அச்சிசிலு அடையாத்தினாலே எங்கள் சத்துருக்களும் எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சரேசா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு நேரும் ஆராதனையும் சுதியும் தோசம் நமஸ்காரம் உண்டாக்குறது.
The Gospel of the day. Jesus said, I came that you may have life and have it to the full. The healing of the 10 lepers by Jesus is yet another example to prove that Jesus is life giver. This Jesus comes to me every day in the Holy Communion, but the question is, do I pray like those 10 lepers? Jesus, Master, have mercy on us. If we pray sincerely, we too can experience healing in our life.
இறகுகள் அரவணைத்திடு இறைவா, இருளிலும் ஒளி சுடரும் உந்தன் கண்களில்
உந்தன் கண்களில் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. பாவங்கள் சுமையாயிருந்தும் மன்னிப்பில் பனி போல் கரையும். கருணையின் மழையில் நனைந்தாலும் ஆலயம் புனிதம் அடையும். மலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை. வானகன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்ப உறவை.
உம் சிறகுகள் நிழலில்
என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், என் தணலில் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா.
உந்தன் கண்களின் இமை போல்
என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
கிழமை ஆண்டின் பொதுக்காலம் 32ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைவனிடம் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். தம் இரக்கத்தை முன்னிட்டு கடவுள் நம்மளை மீட்பார். திருத்தூதர் பவுல் தீத்துக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பிற்குரியவரே, நீ அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டியவை. தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். அனைத்து நற்செயல்களையும் செய்ய ஆயத்தமாய் இருக்க வேண்டும். எவரையும் பழித்துரைக்கலாகாது. கனிந்த உள்ளத்தினராய் மக்கள் அனைவரோடும் நிறைந்த பணிவுடன் பழக வேண்டும். ஏனெனில் நாமும் ஒரு காலத்தில் அறியாமையில் இருந்தோம், கீழ்ப்படியாமையால் இருந்தோம், நெறி தவறி சென்றோம், தீய நாட்டங்களுக்கும் பல்வகை சிற்றின்பங்களுக்கும் அடிமைகளாயிருந்தோம், தீமையிலும் பொறாமையிலும் உழன்றோம், காழ்ப்புணர்ச்சி கொண்டவராய் ஒருவர் மற்றவரை வெறுத்தோம். நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்ட போது நாம் செய்த அறச்செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புதுப்பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்பார். அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நம்மீது நிறைவாக பொழிந்தார். நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலைவாழ்வு உரிமை பேறாக பெறும் பொருட்டே இவ்வாறு செய்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
ஆண்டவர்
நல்லாயன்
நீண்ட பசும் புல் தரை செய்வார், நடத்தி செல்வார். ஆண்டவர் நல்லாயன். ஆண்டவர் உயிர் தந்திடுவார், அறநெறிதனில் ஒழுக செய்வார்.
உயிர் தந்திடுவார், அறநெறிதனிலே ஒழுக செய்வார்.
காரிருள் சூழும் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் பயமே இல்லை, ஏனெனில் என்னுடன் நீர் இருக்கின்றீர். என்னை தோளும் தடியும் தேற்றும் ஆண்டவர் நல்லாயன்.
எனது நல்லாயன்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேயா சமாரியா பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார்.
அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Jesus saw them. இயேசு அவர்களை பார்த்தார். கிறிஸ்து அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, He saved us not because we are righteous or not because of any righteous deeds we have done, because of His mercy. Because of His mercy. நம் அறச்செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு கடவுள் நம்மை மீட்டார். பல சமயங்களில் நாம் கடவுளிடமே பேரம் பேசுவோம், நியாயம் கேட்போம். நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வை தர வேண்டும், ஏன் இப்படி நடக்க வேண்டும் என்று கேட்போம். என்னவோ நாம் என்னவோ நிறைய கடவுள்கிட்ட கொடுத்த மாதிரி கடவுள் நமக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் மாதிரி கேட்பது தவறு. அவர் இரக்கத்தின் முன்னிட்டுத்தான் நாம் மீட்பையே பெற்றோம். அப்படி இல்லை என்றால் மீட்பு வந்திருக்காது, கிடைத்திருக்காது. நம்முடைய அறச்செயல்களை முன்னிட்டல்ல, நாம் நல்ல செயல்களை செய்திருக்கலாம். நான் ஒரு வெஜிடேரியன், மாமிசம் சாப்பிட கிடையாது. சரி, தெருவில் போகும்போது ஒரு மாடு வந்து முட்டிடுச்சு. ஐயோ, நான் வெஜிடேரியன், நான் மாட்டு இறைச்சியும் எந்த இறைச்சியுமே சாப்பிட மாட்டேன், என்னவே வந்து மாட்டு முட்டுச்சு. மாடுக்கு தெரியுமா நீ ஒரு வெஜிடேரியன் சொல்லி? நீ இல்லை ஓரமாக போயிருக்கணும், நீ இல்லை உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு நான் நல்லவன், நான் பல காரியங்களை செய்திருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படி கடவுள் கொடுக்க வேண்டும் என்பது அறிவிலித்தனம். கடவுள் என் மீது இரக்கம் வைத்திருக்கிறாரா? கடவுளுடைய இரக்கத்தை பெற நான் என்ன செய்ய வேண்டும்? There are things that can only be seen by eyes that have cried. கண்ணீர் சிந்திய கண்களால் மட்டுமே காணக்கூடிய காரியங்கள் உள்ளன. இரக்கம், இரக்கத்தின் வழியாக. ஆகவேதான் என்னுடைய மறையுரைகளில் நான் சொல்லுவேன், இதயத்தால் பார்ப்பது, இதயத்தால் கேட்பது. கண்கள் பார்க்கும், காது கேட்கும். ஆனால் இந்த கேட்பதையும் பார்ப்பதையும் வைத்து இரக்கச் செயல்களுக்கு என்னை உந்தி தள்ளுவது என்னுடைய இதயம். இதயத்தால் பார்க்கவும் இதயத்தால் கேட்கவும் வேண்டும் என்று சொல்லப்படுவது இதற்குத்தான்.
மண்ணுயிர் எல்லாம் கடவுளின் வடிவம், கடவுளின் மக்கள் என்று உணர்தல் வேண்டும் என்று பாரதியாரும். அனைத்தும் கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டன என்பது நம்முடைய விசுவாசம். ஆகவே படைக்கப்பட்ட அனைத்திற்கும் காரணகர்த்தாவாக இருப்பவர் கடவுள். ஆகவே இந்த படைப்பிலும் சரி, படைப்பு பொருட்களிலும் சரி, இறைவனை நாம் காண வேண்டும். கிறிஸ்டோசென்ட்ரிக் என்று தியாதர்ஷதன் என்ற ஒரு பிரெஞ்சு ஆன்மீக ஆசிரியர் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை காண வேண்டும் என்று சொல்லுவார். அவருடைய தியாலஜி இது. சாதாரணமாக இந்து மக்கள் காணும் இடமெல்லாம் உன் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா என்று அவர்களுடைய சித்தாந்தம். இப்படி கடவுளை எல்லா இடத்திலும் பார்ப்பது, நோக்குவது என்பது நம் உள்ளத்தை சார்ந்ததாக இருத்தல் வேண்டும். Christ set us free so that we should remain free. நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அடிமை தலையிலிருந்து விடுவித்தார். கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். கலாத்தியர் 5:1. நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்றால் அது கிறிஸ்து நமக்கு கொடுத்த மீட்பு. எனவே இன்று இறைவனை நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் என்ற ஒரு கருத்திலே அந்த 10 தொழுநோயாளர்களுடைய உவமை கொடுக்கப்படுகிறது. எங்கே மற்ற 9 பேர் எங்கே? வாங்குறத வாங்கிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த 9 பேருடைய நிலைதான் the majority என்பதை நாம் இன்று உணர வேண்டும். இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? நன்றி உள்ள உள்ளத்தோடு எதையும் ஏற்றுக்கொள்கிறோமா? ஒரே 1%. வேதங்களும் சரி, அறநூட்களும் சரி இதை வலியுறுத்துகின்றன. எல்லோருக்கும் உய்வுண்டா? உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எல்லாருக்கும் உய்வுண்டு. யார் நன்றியை மறக்கிறார்களோ அவர்களுக்கு உய்வில்லை. தட்டில தெளிவு. ஆகவே இறைவன் நமக்கு கொடுத்த எண்ணிலாத காரியங்களுக்கு எப்படி நாம் நன்றி பாராட்டுகிறோம்? அவருடைய வார்த்தைகள் thank you Lord, thank you Jesus, thank you God என்ற வார்த்தைகள், ஆண்டவரே உமக்கு நன்றி என்ற ஒரு எண்ணத்தில நாம் இறைவனுக்கும் சரி பிறருக்கும் சரி. ஆகவே சின்ன பிள்ளைகளை பழக்கிறோம், அதில் ஒன்றும் குறை கிடையாது. பர்த்டேக்கு வந்து பிள்ளைங்க சாக்லேட் வாங்கினாலோ பிளெஸிங் வாங்கினாலோ உடனே thank you சொல்லு, அதை மட்டும் கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் அந்த நன்றி அறிந்த உள்ளத்தை, நன்றியோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு உள்ளத்தை கற்றுத்தருதல் வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Thanks God. Nothing shorter and more efficient can be said than these words.
for the great gift of our life and that of our family, for the grace of the faith, the Holy Eucharist, the forgiveness of sins. நன்றி கடவுளே. இந்த வார்த்தைகளை விட மிக சிறியதாகவோ அல்லது மிக வலிமையாகவோ இருக்க முடியாது. எங்கள் வாழ்க்கை என்னும் மிகப்பெரிய கொடைக்காகவும், குடும்பத்திற்காகவும், விசுவாச அருளுக்காகவும், புனித நற்கருணைக்காகவும், பாவ மன்னிப்புக்காகவும் உமக்கு நன்றி இறைவா. புனித சின்னப்பரை போன்ற மனநிலையிலே எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன், ஆண்டவருக்காக வாழ்தலே எனக்கு பெரிது, ஆண்டவரே நீர் ஒன்றே போதும் என்கின்ற மனநிலை எங்களிடம் அதிகமாக இருப்பதாக. விண்ணப்பங்களை மட்டும் நாங்கள் அடுக்கி கொண்டு போகாமல் நன்றியறிதல்களையும் உம்முடைய திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஏற்று வர மருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர்.
வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார்.
கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விடும்.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழலுண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும்.
பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. அருட்கொடை வள்ளலே இறைவா, நாங்கள் உட்கொண்ட திருவிருந்துக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இதன் ஆற்றலால் நாங்கள் அமைதியும் வல்லமையும் தரும் ஆவியை நிறைவாக பெற்று ஒற்றுமைக்கு எதிரானவற்றை எங்களிடமிருந்து அகற்றி உரையாடலை வளர்த்து ஒருமைப்பாட்டின் நிறைவை எய்துவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.